ஏக இறைவனுக்கு எல்லா புகழும். தீன் குலத்தின் சுடரொளியாய், வையகத்தின் மாணிக்கமாய், பார்ப்போற்றும் உத்தமராய் இப்பாரினிலே வந்துதித்த கருணை குணம் கொண்ட எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர், தோழர்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள் அனைவர் பேரிலும் ஸலாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி இவ்விழாவை நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பிற்குரிய முஅல்லிம் அவர்களே, விசேட அதிதிகளே, இம்மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் உலமா பெருமக்களே, பெற்றோர்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் இதயத்திலிருந்து ஊற்றெடுக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், அண்ணலாரின் அழகிய முன்மாதிரிகள். என் அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய காலகட்டத்தில் எமக்கு மத்தியில் நல்ல சிறந்த நற்குணம் ஏற்பட வேண்டும். ஏன் இன்றைய சமூகம் மிகவும் சீர்கேட்டில் வாழ்கிறார்கள்? அழகிய குணம் இவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் குன்றாக திகழ்ந்தார்கள். சிறு வயதிலேயே அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக், உண்மையாளர் என்று போற்றப்பட்டார்கள். கடை தெருவுக்கு செல்வார்களே, ஆனால் அக்கம் பக்கம் எல்லாரிடமும் அவர்களின் தேவைகளை கேட்டறிந்து உதவி செய்வார்கள். யாராவது நோய்வாய்ப்பட்டால் நலம் விசாரிக்க செல்வார்கள். பகைவர்களாக இருந்தாலும் அநியாயக்காரர்களாக இருந்தாலும் அவர்களின் வீடு சென்று நலம் விசாரிப்பார்கள். பல தடவை தொழுகைக்கு போகும் வழியில் பெருமானாரின் உடலில் குப்பை கொட்டும் ஒரு மூதாட்டி பெண், சுகயீனம் முற்றிருந்த அந்த பெண்ணையும் நலம் விசாரிக்க செல்வார்கள். உறவுகளே, பாதையில் பிறருக்கு நோவினை செய்யக்கூடிய, உபாதை தரக்கூடிய எல்லாவற்றையும் அகற்றும் பண்பை உருவாக்கினார்கள். கற்களை, முட்களை, சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்த கல் நெஞ்சம் படைத்தவர்களை குணத்தின் குன்றாக வாழ வழி அமைத்துக் கொடுத்தார்கள். இவ்வாழ்வு எமக்கு மத்தியிலும் வர வேண்டும். இன்னும் எம் பிள்ளைகள், உறவுகள் அனைவருக்கும் வர நாமும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானாரின் அழகிய முன்மாதிரியை எடுத்து நடக்க அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலத்தை படைத்து அதில் பல வர்ணங்களையும் படைத்து ஆட்சி புரிகின்ற இறைவனுக்கே எல்லா புகழும். உயிருக்கு உயிரான, உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரிலும் அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், அனைத்து முஃமினான முஸ்லிமான அனைவர் பெயரிலும் ஸலாத்தும் சலாமும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேயோன் எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்ணலாரின் மீலாதை கொண்டாடுவோம். நானிலம் போற்றும் எங்கள் நாயகர், எங்கள் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினத்தை கொண்டாடுவது, அத்தினத்தில் அவர்களின் சிறப்புகளை பேசுவது சுவனம் செல்லோரும் சிறந்த வழியாகும். காரணம், நபிகளார் பிறந்த நாளில் ஒரு சஹாபி அவர் வீட்டாருக்கு இன்றைய நாள் நபிகளார் பிறந்தார்கள் மற்றும் இன்னும் பல செய்திகளை நபிகளாரை பற்றி சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள். அன்பான உறவுகளே, நபிகளார் மீலாத் விழாவில் பாட்டோ கூத்தோ விளையாட்டோ வினோதமோ கிடையாது. அவர் பிறப்பு பற்றி, அவரின் சிறப்பை பற்றி பேசுகிறோம். அத்தினத்தில் சிறியவர்களை பெரியவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். அவர்களின் பிறந்த நாள் அந்நிய கலாச்சாரத்தை போல் கேக் சமைத்து மெழுகுதிரி எரிந்து ஹாப்பி பர்த்டே டு என்று கொண்டாடுவதில்லை. இஸ்லாம் எதை வலியுறுத்தியதோ அதை மாத்திரம்தான் இவ்விழாக்களில் செய்யப்படுகிறது. சைத்தான் இப்லீஸ் நாலு முறை அதே சத்தத்துடன் அழுதார். நாளையும் செல்ல நேரம் இடம் கொடுக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது, மீலாதின் பொழுது, என்னுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் உடைத்து எரிய சிலை வணக்கத்தை தகர்த்து வீச கெட்ட செயல்பாடுகளை தூய்மைப்படுத்த ஒருவர் பிறந்து விட்டார் என்று அழுது புலம்பினார். ஆகவே நாம் சைத்தானின் கூட்டமாக இருக்காமல் பெருமானாரின் மீது அன்பு வைத்து அவர்களின் பிறப்பை இறப்பை இரண்டையும் சந்தோஷமாக எண்ணி நினைத்து சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சந்தோஷப்பட பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி நாமும் மகிழ்ச்சியில் திளைப்போம். அல்லாஹ் நபிகளார் வழியில் நடக்க நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஸலவாத்தும் சலாமும் உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும் அவர் தம் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் பேரிலும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய முஅல்லிம் அவர்களே, விசேட அதிதிகளே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இதயங்கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்னலார் மீது அன்பு வைப்போம். அன்பின் உறவுகளே, அன்னலார் மீது ஒவ்வொரு மூமினும் அன்பு வைப்பது கட்டாய கடமையாகும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன். தன் தந்தை, தாய், பிள்ளைகள், உலக மக்கள் அனைவரை விடவும் என்னை நேசிக்காதவரை உங்களில் யாரும் மூமினாக முடியாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பின் உறவுகளே, நாயகத்தின் மீது உத்தம சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பாசம் கொண்டிருந்தார்கள் என்றால், தனது செல்வம் மற்றும் பிள்ளைகள், உடைமைகள், தனது உயிரையும் துச்சமாக மதித்து பெருமானாருக்காக தியாகம் செய்தார்கள். அந்த அளவுக்கு பாசம் கொண்டிருந்தார்கள். இந்த உலகில் அல்லாஹ்வினால் மதிக்கப்பட்டு மறு உலகில் போற்றப்படுவார்கள். அன்பின் உறவுகளே, நாமும் பெருமானார் மீது அன்பு வைக்க வேண்டும். மனிதர்கள் மாத்திரமல்ல, மிருகங்கள், பறவைகள், இந்த உலகில் உள்ள அனைத்தும் பெருமானார் மீது அன்பு கொண்டது. நாம் இக்காலத்தில் பெருமானார் என்றால் யார் என்று கேட்கும் அளவுக்கு மாறி இருக்கின்றோம். ஏன், எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அன்னலாரின் அன்பில்லாமல் எதையும் வெற்றி கொள்ள முடியாது. சஹாபாக்கள், தாபீன்கள், இன்னும் பலர் அன்பின் வெளிப்பாடாக தான் உறுப்புகளை கூட மாய்த்து கொண்டவர்கள் பலர் உளர். உத்தமரெல்லாம் உயர்வு பெற்றது நபிகள் நாயகத்தை அன்பு வைத்ததால் என்பதை சுருங்க கூறி, நானும் நீங்களும் உயிர் நபி மீது அன்பு வைப்போம், உயர்வடைவோம் என்று கூறி எனது சிற்றுரையை முடித்து விடை பெறுகிறேன். வஸ்ஸலாம்.
அன்னலாரின் மீது அன்பு ஸலவாத் சொல்வோம். இவ்வையகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வையகத்தின் உயர்நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர் தம் குடும்பத்தினர், தோழர்கள், துயர்ந்தவர்கள் அனைவர் பேரிலும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாகட்டும். நான் எடுத்துக்கொண்ட மகுடம் அன்னலார் மீது ஸலவாத் சொல்லுவோம். அன்பிற்குரிய முஅல்லிமார்களே, வருகை தந்திருக்கும் உலமாக்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வுலகில் கண்மணி நாயகத்தின் பெயரில் ஸலவாத் ஓதாத எந்த நாவும் ஈமானுள்ள நாவாக இருக்க முடியாது.
ஸலவாத் என்பது ஒரு மனிதனின் உள்ளம் பிரகாசமாகும். காரணம், அல்லாஹும் அவனது மலக்குகளும் நாயகத்தின் மீது ஸலவாத்தும் சொல்கின்றார்கள். மூமின்களே, நீங்களும் நாயகத்தின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக்கொண்டே இருயுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். அருமையானவர்களே, சஹாபாக்கள் கூட அதாவது நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்தில் நியமமாக காலத்தை கழிப்பார்கள். அந்த அளவு ஈமானிய மறுமலர்ச்சி அவர்கள் உள்ளங்களில் பிரகாசமாக நிகழ்ந்தது. ஆகவே நாமும் அதாவும் அவர்கள் மீது ஸலவாத்தில் நமது நாவையும் உள்ளத்தையும் ஒளிபெறச் செய்வோம். அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவான் என்ற துஆவோடு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடக்கம் செய்கிறேன். இவ்வுலகிற்கு ஒளிவிளக்காக அவதரித்த அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர், தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அவைக்கு தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கும் எனது அன்பிற்குரிய முஅல்லிம் அவர்களே, உலமாக்களே, உறவுகளே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளங்கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அல்லாஹும் அவனது ரசூலை புகழ்கின்றான். அன்பார்ந்த உறவுகளே, நாம் இன்றைக்கு பெருமானாரை புகழ்வதற்காகத்தான் இம்மாபெரும் மீலாது நபி விழாவை செய்கிறோம். காரணம், இவ்வுலகம் படைக்கப்பட முன் அல்லாஹ் பெருமானாரை புகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், வரஃபஅனா லக திக்ர, நாயகமே நாம் உங்கள் புகழை உயர்த்தி விட்டோம். இதனால் பூசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் புர்தா ஷரீஃபிலே சொல்வார்கள், உங்கள் புகழை கூறி கூறி நாவு சடைவு அடைந்தாலும் நாயகமே உங்கள் புகழுக்கு முடிவே இல்லை என்று கூறுவார்கள். பெரியவர்களே, உறவுகளே, ரபியுல் அவ்வலில் நீங்கள் மாத்திரம்தான் நாயகத்தை புகழ்வது. 365 நாளிலும் புகழலாம். அவர்களின் புகழை சொல்ல சொல்ல அல்லாஹ் எமக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு மோமினின் உள்ளமும் அவர்களின் புகழை சொல்ல சொல்ல இன்னும் இன்னும் ஈமான் உறுதி பெறுகிறது, உள்ளம் சந்தோஷம் அடைகிறது.
ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொன்னான், நபிகளாரை இவ்வுலகிற்கு அனுப்பி உபகாரம் செய்து விட்டோம் என. ஆகவே பெருமானாரின் வருகை இவ்வுலகிற்கு ஒரு வரப்பிரசாதம் என்பதில் சந்தோஷம் கிடையாது. மோமின் சந்தோஷத்தில் கொண்டாடுவான், நயவஞ்சகன் பொறாமையில் திண்டாடுவான். அவர்கள் பிறந்த பொழுது ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொண்டு கதறி அழுதான். அதுபோல பெருமானாரை புகழ்வது ஷைத்தானுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் மோமீன்களுக்கு பெருநாளாக இருக்கும். பெருமானாரை புகழ்ந்து சந்தோஷமடைவோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.